நோ நகி ஆனா எங்க ஆத்தா பேசுற மொழி உலகத்திலே இல்லை.
நக்கி இல்லை, நகி நகி மாலும். எப்படி?
யாராவது இப்படி அசந்து படுத்துட்டாங்கன்னா போதும்,
ஆஹா ஏ ஆத்தி
பயப்படாத பயப்படாத பயப்படாத, ஒரு சவுண்டு தான் பட்டாருன்னு எல்லாம் எந்திரிச்சு கப்புன்னு நிற்பாங்க.
பயந்துட்டேன்டி நானே. ஆ சரி, என்னன்னு?
அந்த நேரத்தில் பேசும் பாரு.
சே ஜெய் ஜெய் என்ன சொல்ற?
உனக்கு புரியல?
ஒரு மசரும் புரியல.
இந்த வீட்டில் அது நடந்தாம்படி, அந்த வீட்டில் இது நடந்தாம்படி, இவ புருஷனை அவ வச்சிருக்கலாம்படி, அவ புருஷனை இவ வச்சிருக்கலாம்படி, இப்படி சொல்றவ எவ புருஷனை வச்சிருக்கான்னு தெரியல.
ஆ ஆ குடியை கெடுத்துட்டாயா? ஆ ஆ அப்படி சொல்லு.
நீ உட்கார்த்த வந்துட்டியா? ஏன்னா அதுக்குள்ள டீ சாப்பிட்டு வந்துட்ட. வாழைப்பூ பெண்ணாக உருவானதும் மாலைக்கு சுகந்தேடி வருகின்றதும் வாழைப்பூ பெண். Hello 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 ஏத்தா.
அந்த அக்காட்ட கொஞ்சம் வெத்தலை வாங்கி போட தானே உட்காந்து.